அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிகங்கள் பாடினா வந்துட்டு நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது எப்படி சாத்தியமாகும்? இந்த காலகட்டத்திலையும் அது உண்மையா? அது மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி உங்கள் திருக்கூட்டத்தில் நடந்திருக்குங்களா?
நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது தேவார பதிகங்களுக்கு இயல்பாகவே அவை அனைத்தும் மந்திர சொற்கள். இந்த பதிகங்கள்லாம் இப்போ ஞானசம்பந்த பெருமான் 3 வயதில் பாடுறார், நாவுக்கரசர் 60 வயதுக்கு பிறகு பாடுறார். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கலாம் உங்கள்கிட்ட, நான் ஒரு கேள்வியாக கேட்குறேன். இப்போ அந்த வரலாற்றை பார்த்தீங்கன்னா, இறைவன் இறைவி இருவரும் வந்தாங்க. அவர் அழுதார். அம்மா வந்து பாலை சுரந்து சிவஞானத்தை கலந்து பொற்கிண்ணத்தில் வச்சு கையில் மடியில் உட்கார வச்சு ஊட்டி விட்டாங்க. இப்போ அவர் ஞானம் பெற்றுட்டார். இப்போ ஞானம் பெற்றவர் ஏங்க பாடணும்? இப்போ நான் போய் சாமி கும்பிட்றேன், நான் ஒரு பாட்டு பாடுறேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாடி கேட்குறேன். எதுக்காகன்னு கேட்டால் ஞானம் பெறுவதற்காக. இப்போ நான் போய் சாமி கும்பிட்டா எதுக்காக பெறுவேன்? ஞானம் பெறணும்னு சொல்லித்தானே போய் கும்பிடுவேன். ஞானம் பெற்றவர் போய் எங்கே பாடணும்? இது ஒரு கேள்வி. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் ஒரு குறிப்பு தரார். நம்முடைய துன்பம் தீருவதற்காகவே அவர் பாடினார். அந்த நம் துயர் தீர்க்க வந்த ஞான செம்மலார் என்று அவரை குறிப்பிடுறார். இந்த பதிகங்கள்லாம் எதுக்காக பாடப்பட்டவை அப்படின்னு கேட்டால், அவர் ஞானம் பெறுவதற்காக பாடியது அல்ல. ஏன்னா அவர் ஞானம் பெற்றுட்டார். சரி, சிவபெருமான் பாடி அவருக்காக பாடினாரா அப்படின்னா, சிவபெருமானுக்கு இந்த பாட்டு என்பது விரும்பி கேட்பவர், அவ்வளோதானே ஒழி இந்த பாட்டுனால் அவருக்கு ஆகிற காரியம் ஒன்றும் இல்லை. ஞானசம்பந்தருக்கு ஆகிற காரியம் ஒன்றும் இல்லை, அவருக்கு ஆகிற காரியம் ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பயன்படாத இந்த பாட்டு யாருக்காக அப்படின்னா நமக்காக. எனவே நம் துயர் தீர்ப்பதற்காகத்தான் கோயில் கோயில் தோறும் போனாங்க, ஊர்கள் தோறும் போனாங்க. எனவே அந்த பாடல்கள் அனைத்துமே நமக்காகவே பாடப்பட்டவை. நமக்காக பாடப்பட்ட பாடலை நாம் பாடாமல் யார் பாடுவது? ஒரு கேள்வி. அடுத்து அவங்க அந்த பாட்டை பாடும்போதே என்ன சொல்கிறாங்க? இந்த பாட்டை படித்தா என்னென்ன வகையான துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு பாடுறார். ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, முதல் பாட்டு பாடுறார். தோடுடைய செவியன் என்கிற பதிகம் பாடும்போது முடிக்கும்போது சொல்றார், திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. நீங்கள் இந்த திருநெறிய தமிழ் யாருடைய தமிழ்? ஞான சம்பந்தனுடைய தமிழ். அவரே சொல்றார். அந்த அந்த பதிகம் பார்த்தீங்கன்னா, ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாம். இப்போ நீங்கள் தமிழ் சொல்கிறேன் அதனால் வினை நீங்குமான்னு கேட்டால் நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் ஞான சம்பந்தர் தமிழ் பாடினீங்கன்னா வினை நீங்கும், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கலாம். ஏன், எனக்கு அதுதான் பிரமாணம். எனவே திருஞான சம்பந்த பெருமானுடைய தேவாரம் நம்முடைய பழவினை என்கிற வினையை நீக்கி கொடுக்கும் என்பது அவருடைய வாக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு பதிகத்தில் குறித்திருக்கிறார். இன்னொரு பதிகத்தில் சொல்கிறாரு, இந்த தேவாரத்தை பாடுறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கேட்குறவங்களுக்கும் துன்பம் போகுங்கிறார். அது திரு வலஞ்சுழி அப்படிங்கிற ஒரு தலம், சுவாமிமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தலம். அங்கே பாடுறாரு, மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல கேட்டு உகந்தவர் தம்மை வாதியா வினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாது. இந்த பாட்டை கேட்டு ஒரு மகிழ்ச்சி நீங்கள் அடைந்தீங்கன்னா இப்போ மட்டும் இல்லை, அடுத்த பிறப்புல உங்களுக்கு துன்பம் வராது. பாடுற எனக்கு இல்லை, கேட்குறவங்களுக்கு. அப்போ கேட்பவர் மூலமாக கேட்டு உகந்தவர் தம்மையினார். அந்த கேட்கும்போது உவத்தல் ஏற்பட வேண்டும். அந்த உவத்தல் யாருக்கு ஏற்படுகிறதோ அவர்களுக்கு இந்த பிறப்பு மட்டுமல்ல, அடுத்த பிறப்பிலும் துன்பம் வாராது. இது ஞானசம்பந்தர் வாக்கு. சரி, இப்போ வினை தீருங்கிறாரு, அங்கே அடுத்த வந்து வாராதுங்கிறார். இப்போ இந்த பதிகங்கள் பாடுனா பயன் கிடைக்குமா அப்படின்னு உங்களுடைய கேள்வி. அதுதான் எங்களுக்கு தெரிய ஒரு 10 ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் கண்காட்டு நுதலானும் என்கின்ற வெண்காட்டு திருப்பதிகம் பாடி குழந்தை பேறு பெற்றிருக்கிறார்கள்.
அப்படிங்களா?
எங்களுக்கு தெரிய நடந்தது ஒன்று. எனக்கு எங்களுடைய அன்பர் ஒருவர், அவருக்கு மருத்துவ ரீதியாக ஒரு அறுவை சிகிச்சைகள் செய்தாங்க. நான் சொல்வது ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பே. அவருக்கு அந்த மருத்துவ பரிசோதனை சொல்லுகிறது, அந்த பெண் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க உடல் நலம் பெறுவதற்காக ஒரு பாராயணம் அடியார்கள்லாம் சேர்ந்து பண்ணணும். அந்த பெண் கருத்தரித்து அந்த குழந்தைக்கு திருநாவுக்கரசுன்னு பேர் வச்சாங்க. இன்னைக்கு அந்த திருநாவுக்கரசு கல்லூரி போய் கொண்டு இருக்கிறார். எங்களுக்கு தெரிய பல குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் பொழுது நம்பி ஆரூரர், மெய்கண்டார் என்ற பெயரையெல்லாம் நாங்கள் வைக்கிறோம். எப்போ தேவாரம் பாடி பிறந்த குழந்தை என்பதனால அந்த பெயரை வைக்கிறோம். இன்று வரை அந்த பதிகங்கள் பல பேருக்கு முழுமையான நல்ல அறிவுடைய குழந்தை செல்வத்தை தந்திருக்கிறது. இது மருத்துவத்துறை வந்து கைவிட்ட நிலையில் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பது அரிது அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த பதிகம் பாடி குழந்தை செல்வம் கிடைத்திருக்கிறது.
சரிங்க. இப்போது அந்த சொற்றுணை வேதியன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து அவங்கள கல்லை கட்டி கடலில் போடுவாங்க. ஸோ அவர் வந்து மிதந்து வருவார். அந்த பதிகத்தை பாடிட்டு இது இப்போ சாத்தியமாகுங்களா?
அதாவது நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளணும். இப்போ ஞானசம்பந்தர் இறந்தவரை மீட்டு கொடுத்திருக்கிறார்.
அதுபோல் நாவுக்கரசர் இறந்தவர் மீட்டிருக்கிறார், சுந்தரரும் இறந்தவர் மீட்டிருக்கிறார். அதுபோல் இப்போ நாம் அப்படி மீட்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுபோல தான் உங்களோட கேள்வியும். இப்போ கல்லில் கட்டி தூக்கி போட்டால் நாம் மிதப்பமா உள்ளே போவோமா அப்படின்னு ஒரு கேள்வி. இது என்ன, இது வந்து சாத்தியப்படுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும், என்னுடைய தனிப்பட்ட அறிவு சொன்னால் சாத்தியப்படாது. ஏன் படாது அப்படின்னு கேட்டால், நான் என்கிற முனைப்பு எப்போது நான் என்கிற நினைப்பு இருக்கிறதோ அப்போவே அருள் வெளிப்படாதுங்க. நீங்கள் இறை பக்தி அனுபவத்துக்குள்ளே உள்ளே போகும்போது என்னை நான் எப்பொழுது இழக்கிறேனோ அப்பொழுதுதான் திருவருள் வெளிப்படும். திருவருள் தான் நமக்கு எல்லாம் செய்யும். இப்போ ஞானசம்பந்தர் செய்கிறாருன்னா அவர் தன்னை இழந்து நின்றதுனால அவருடைய அறிவை இடமாக கொண்டு இறைவன் செய்தான். சுந்தரர் தன் அறிவை தான் என்கிற முனைப்பை இழந்ததுனால அவருடைய அறிவிலிருந்து இறைவன் செய்தது. அதுபோல் திருநாவுக்கரசர் தான் என்கிற நினைப்பை இழந்து நின்றதுனால இறைவன் அது செய்து கொடுத்தது. எனக்கு அந்த நினைப்பெல்லாம் இருக்குது, நான்கிற நினைப்பு எனக்கு இருக்குது, எனவே என்னால் செய்ய முடியாது. இப்போ கல்லை பார்ப்பேன், கடலை பார்ப்போம், கல் இருக்குது, நான் இருக்கிறேன், இதெல்லாமே எனக்கு தெரியும். எனவே நான் என்கிற இருப்பை என்னால் விட முடியல. இப்போ ஒருத்தர் என்னுடைய பேனா, என்னுடைய காரு, என் செருப்பு விட முடியலையே என்னால். நான் போய் என் முனைப்பை விட்டுட்டேன்னு சொல்ல முடியுமா என்ன? ஆக யார் முனைப்பை விடுகிறார்களோ அவர்களுக்கு இன்றும் அது சாத்தியப்படும். தன்முனைப்பை விடாதவர்களுக்கு எந்த காலத்தும் அது சாத்தியப்படக்கூடியது அல்ல.
இப்போது காதலாகி கசிந்து அந்த பதிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடணுன்னா வந்து பந்த பாசத்துலேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து தேவாரம் வந்துட்டு இல்லறத்துலேருந்து துறவரத்துக்கு வழிகாட்டுதான்.
அருமையான கேள்வி. அதாவது நந்தி நாமம் நமச்சிவாய என்னும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. நீங்கள் நல்லா பார்க்கணும், உலகத்திலேயே இல்லறத்திலே இருந்து இறைவனை அடையலாம் என்று காட்டியது சைவ நெறிதான். மற்றவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களான்னு நீங்கள் ஆராய்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய நாயன்மார்கள் கணவன் மனைவியாக குழந்தைகளோடு இருந்து தான் இந்த வழிபாட்டில் இருந்து இறைவன் திருவடி பேறு வரைக்கும் போயிருக்கிறாங்க. காதலாகி கசிந்து பதிகம் பாடினவரே மனைவியின் கையை பிடிச்சி தான் வீடு பேற்றுக்கே போனார். என்னங்களா? அப்போ இங்கே பந்த பாசம் என்று சொல்வது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாசம் என்று சொல்லப்பெறுவது ஆணவம், கண்மம், மாயை என்கிற உயிரோடு எப்போதும் பிரிக்க முடியாது இருக்கக்கூடிய ஆணவ மலம். அந்த மலம் நீங்கி இறைவனுடைய திருவடிக்கு நாம் போகலாம் என்பதுதான் கருத்து. நமக்கு பாசம் என்று சொன்னால் அப்பா அம்மாலாம் விட்டு நீங்கிறது தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த பாசம் வேறு, அந்த பாசம் வேறு. இங்கே பாசம் என்பது நாம் பொதுவாக சொல்கிறோம் எல்லாரும் பாசம் அப்படின்னு. இந்த பாசம் என்பது உடல் சார்ந்த பாசம், அது உயிர் சார்ந்த பாசம். உடல் சார்ந்த பாசம் என்பது அறிவால் நீங்கணும், நீங்கள் இருக்கணும். ஆனால் அது எது போல் இருக்கணும்? தாமரை இலையில் அந்த தாமரை இலையான தண்ணீரில் எப்படி இருக்குதோ அது மாதிரி அப்படி எடுத்தால் அது வந்துடணும்.
அந்த வாழ்க்கை
நிச்சயமாக சாத்தியப்படும். நான் இவர் இல்லாமல் நான் இல்லை என்று நினைப்பதை சைவம் ஏற்கலை. இறைவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்பதுதான் சைவம் சொல்லுகிற வாழ்க்கை. என் கணவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என் மனைவி இல்லாமல் இருக்க முடியாது, என் குழந்தை இல்லாமல் இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா பாசத்தில் கட்டுண்டு கிடப்பது. அவங்க இருந்தாங்க, எனக்கு உதவியாக இருந்தாங்க, அவங்க வினை முடிந்து விட்டது, அவங்க திருவடிக்கு போயிட்டாங்க, என் வினை முடியும் வரை நான் இருந்து என் பணியை செய்ய வேண்டும் என்று கருதுவதுதான் சைவம் சொல்லுகிற நெறி. எனவே நமக்கு பாசம் என்பது, நீங்கள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இல்லைன்னா நான் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாசத்தில் கிடக்கிறீங்கன்னு அர்த்தம். அவர் இருந்தார், அவர் பணியை செய்து முடிச்சுட்டு அவர் புறப்பட்டார், என் வினை எப்பொழுது முடிய போகிறதோ அன்னைக்கு நானும் கிளம்ப வேண்டியதுதான் அப்படிங்கிற தெளிவாக நின்னோம்னா அது போதுங்க. எனவே நமக்கு பாசம் என்பது உயிர் சார்ந்த பாசம் நீங்கணும். நீங்கள் அம்மா அப்பா கூட இருப்பதனால வீடு பேர் இல்லாமலாம் இல்லை. உயிரோடு அந்த ஆணவ மலம் என்கிற பாசம் இருக்குமானால் வீடு பேறு கிடையாது. நீங்கள் நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளணும். அறிவு என்கிற அந்த உயிர் என்று சொல்லக்கூடிய பொருள் ஆணவம் என்கிற பாசத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்பா அம்மா கூட இருந்தாலும் வீடு பேர் உண்டு. உயிர் என்கிற பொருள் இந்த ஆணவ மலம்ங்கிற பாசத்தை விட்டு நீங்காமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாசத்தெல்லாம் நீங்கி நின்றுன்னு வச்சுக்கலேன், அதுக்கு வீடு பேர் கிடைக்குமானா ஒருபோதும் கிடைக்காது. அப்போ பாசம் நீங்கினா வீடு என்பது எதுன்னு கேட்டால் ஆணவ மலம் என்கிற பாசம் நீங்கினா தான் வீடு பேர். நீங்கள் உடம்பை சார்ந்து இருக்கிற பாசம் நீங்கினா வீடு பேர் கிடைக்கும் என்பது சைவம் சொல்லல்.
இப்போ இந்த வாழ்த்த வாயும் தாழ்த்த சென்னியும் நினைக்க மடநெஞ்சும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்துட்டு இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்காகவே, சிவபெருமானை பற்றி பாடுறதுக்காகவே வந்துட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்றாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய பிற வேலைகளையும் செய்கிறோம் இல்லைங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் கேட்கக்கூடிய வினாக்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு, உடம்பின் இருக்கக்கூடிய கருவி. இப்போ நமக்கு வந்து வாய் அப்படின்னு ஒரு கருவி கொடுத்துருக்கிறார். அதுபோல் உடம்பு என்கிற கருவி, அதில் மனம் என்கிற ஒரு கருவி. இந்த மூணை தான் இந்த பாட்டை சொல்றார். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன். இப்போ இறைவன் இதெல்லாம் அவரு கொடுத்தது. நான் என்ன நினைக்கிறேன், அவர் எங்கே கொடுத்தாரு? இப்போ எங்கள் அம்மா தானுங்க எனக்கு கொடுத்தாங்க. தாயின் கருவுக்குள்ளே இருந்தேன், கருவுக்குள்ளே இருக்கும்போது தானே இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஒரு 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 சொல் கவனித்து பாருங்கள். நம்முடைய தாய் தந்தையருக்கு நம்முடைய பள்ளிக்கூடத்தில் நம்ம மார்க் ஷீட்டெல்லாம் கொடுத்தாங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் போகும்போது அப்பா அம்மாட்ட கையெழுத்து வாங்க சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு ஒரு பேர் போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க?
பேரண்ட்ஸ் சிக்னேச்சர்,
இல்லை, தமிழில் சொல்லுங்களேன்.
பெற்றோர் கையொப்பம்.
பெற்றோர் கையொப்பம். இப்போ நான் என்ன கேட்குறேன், பெற்றோர்னா யார்?
நம்மளை பெற்றோர்.
பெற்றவர்கள் பெற்றோர்ன்றீங்க. நீங்கள் நல்லா அந்த சொல்லு கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்க்கணும். இப்போ நான் சொல்கிறேன், ஒரு நூல் வெளியிடுகிறோம், நீங்கள் அந்த நூலை வாங்குறீங்கன்னு வச்சுங்க. நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்க. அப்போ நான் வந்து வெளியிடுபவர், நீங்கள் யார்?
வாங்குபவர்.
பெறுபவர். நான் வெளியிடுகிறேன், நான் நூல் வெளியிடுபவர், நீங்கள் முதல் பிரதி பெறுபவர்.
வாங்குபவர்.
நீங்கள் அந்த சொல்ல வாங்குபவர்னு ஒரு சொல்லு இருக்குதுங்க. ஆனால் அது வாங்கினா கூட காசு கொடுத்து தான் வாங்கினேன், பெறுபவர். அதனால் நூல் வெளியிடுகிறோம், நீங்கள் அதை பெறுகிறீர்கள். அப்போ நான் வெளியிடும் போது நீங்கள் வாங்குவதுக்கு பேர் பெறுதல்னு பேர் இல்லைங்களா? அப்போ பெற்றோருக்கு பெற்றோர் ஏன் முதல்ல பேர் வந்துச்சு?
தெரியலைங்கய்யா. நீங்க
இறைவன் தான் அந்த பெற்றோருக்கு குழந்தை செல்வம் என்கிற ஒன்றை கொடுப்பவன் அவன்தான். அவன் கொடுத்தா தான் நீங்கள் பெற்றோராக முடியும், இல்லைன்னா நீங்கள் பெறாதவர் தான். அவன் கொடுத்தது. இப்போ யாரை கும்பிட்டு நான் இப்போ
அவனை தான் கும்பிடணும்.
அப்புறம் நீங்கள் இறைவனை ஏங்க கும்பிடணும் அப்படின்னு கேட்டால், நல்லா நினச்சி, ஒரு நல்ல கணவன் மனைவி இப்படி போட்ட மனைவி அமைந்தாங்களேன்னு நினச்சி இறைவனை நினச்சி ஒரு வணக்கம் சொல்லலாம். நல்ல குழந்தை அமைஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு குழந்தை கிடைச்சிக்கணும் ஒரு வணக்கம் சொல்லலாம். நல்ல பெற்றோர் அமைஞ்சிருந்தா இப்படி ஒரு பெற்றோர் எனக்கு கிடைச்சாங்களே நீங்கள் வணக்கம் சொல்லணும்ல. யாருக்கு சொல்வது? எனவே இறைவனுக்கு ஏன் வணக்கம் சொல்லணும்னா, இதெல்லாம் நல்லதாக கொடுத்துருப்பதனால முதல்ல ஒரு வணக்கம் சொல்லணும். அவன் தான் கொடுத்தவன், அவன் தான். ஏன் கருவுக்குள் அவன் பார்த்து காப்பாற்றாமல் விட்டுருந்தான்னா அப்போவே செதஞ்சு போயிருப்போம். கருப்பைக்குள்ளே போய் விழும்போதே அப்போவே சிதஞ்சு போயிருப்போம். இதை பற்றி மாணிக்க வாசகர் போற்றி திரு அகவல் அப்படின்னு ஒரு பகுதி கொஞ்சம் அழகாக விரிவாக பாடியிருக்கிறார். எனவே நாம் இன்று உருவமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இறைவனுடைய கருணை. எனவே அந்த கருணைக்கு நன்றி சொல்வது தாங்க வழிபாடு. நான் ஏன் இறைவனை வாழ்த்தணும், ஏன் இறைவனை நினைக்கணும், இறைவனை ஏன் வணங்கணும்னு கேட்டால் என் நன்றியை வெளிப்படுத்துவதற்கு எனக்கு வேற வாய்ப்பே இல்லை. எனவே அவனை வாழ்த்துவதும் அவனை நினைப்பதும் அவனை நினைந்து தாழ்வதும் தான் நான் செய்யக்கூடிய நன்றி கடனை அன்றி வேறு ஒன்றும் இல்லை. எனவே வழிபாடு நன்றியை வெளிப்படுத்துவது தான் வழிபாடு. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. எனவே அவன் நேத்தும் செய்து செய்தான், இன்னைக்கும் செய்து கொண்டிருக்கிறான், நாளைக்கும் அவன் தான் செய்வான். எனவே அவனை மறப்பது பிழை. எனவே அவனை நன்றியோடு நினைவுபடுத்துவது வழிபாடு. அந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்னா வாழ்த்தவும் நினைக்கவும் தாழ்த்தவும். வாழ்த்துதல் வாய், தாழ்த்துதல் சென்னி. அதனால் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் அந்த தலைவன் தந்திருக்கிறான். அவன் கொடுக்கலைன்னா அந்த உடம்பு இல்லை அன்னைக்கு.
இன்றைக்கி நாம் உலகத்தில் பார்க்குறோம், எத்தனையோ குழந்தைகள் கருவிலிருந்து வெளியே வரும்போதே நினைவு இழந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறது. உடம்புல ஏதாவது ஒரு குறைபாடு, உறுப்புகளாகட்டும் அறிவு நிலையாகட்டும், இதெல்லாம் ஒரு குறைபாடாக இருக்க குழந்தை பார்க்குற என்ன காரணம்? நீங்கள் இப்போ இன்றைய விஞ்ஞானம் கருவுற்ற நாள் தொடங்கி சிகிச்சை தொடங்குகிறது. நீங்கள் எப்போ கருவுற்றுட்டீங்கன்னு சொல்கிறீங்களோ அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துறோம், மகப்பேறு மருத்துவரை பார்க்குறோம், 10 மாதமும் சிகிச்சை நடக்குது, எல்லாம் முடிஞ்சுட்டு அந்த குழந்தை வரும்போது பார்த்தா ஏதாவது ஒரு குறைவாக இருக்குது. என்ன காரணம்? அவங்களுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இயல்பாக அந்த குழந்தை என்பது கருவுள் வளர்வதும் அது வெளியே வரும்போதும் இறைவனுடைய கருணை தான் துணையாக இருக்கிறது. எனவே அந்த துணை செய்த கருணைக்கு நன்றி கூறுவது தான் வழிபாடு.
இப்போங்கய்யா.